அந்த மேகத்து நிமித்தம்
ஆசாரியர்கள் ஊழியம் செய்து நிற்க கூடாமற் போயிற்று.
நிற்க கூடாம, they could not able to stand before God, before the presence of the Holy Spirit. அந்த மகிமையின் மேகம். கரங்களை உயர்த்துற அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஒரு பிரசித்தி பெற்ற தேவ ஊழியர், நான் நினைக்கிறேன் டி எல் ஆஸ்பான் என்று நினைக்கிறேன். அவர் மூணு நாள் உபவாசம் இருந்து நான் இயேசுவை பார்க்கணும். எது யாரை பார்க்கணும்?
இயேசு.
இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு முழ முழங்கால்லையே நின்று தன்னுடைய அறையிலே எதுவுமே சாப்பிடாம எதுவுமே பண்ணாம இயேசு பார்க்காம நான் ரூமை விட்டு வெளியே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தாராம். திடீர்னு இயேசு உள்ள வந்துட்டாராம் தத்துரூபமா. மூணாவது நாள் இயேசு உள்ள வந்து அவர் சிலதெல்லாம் பேசிட்டு கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிட்டாராம். மறைஞ்சு பிறகு இவர் செத்தவனை போல விழுந்துட்டாராம். எழுப்பவே முடியல ரெண்டு மூணு நாளைக்கு இவர். இயேசுனுடைய பிரசன்னம், கர்த்தருடைய வல்லமை அப்படியே வந்து செத்தவனை போல விழுந்துட்டாராம். ரெண்டு மூணு நாளைக்கு எழுப்பவே எழுப்பவே முடியலையா. அப்படியே அப்புறம் எழுந்து வந்தாராம். அவருடைய வல்லமை, அவருடைய பிரசன்னம். அப்புறம் மறுபடியும் இன்னொரு நாள் மூணு நாள் உபவாசம் இருந்து இயேசுவே உம்மை நான் பார்க்கணும், இயேசுவே உம்மை நான் பார்க்கணும். இப்போ ஒரு சவுண்டு வந்துச்சான், என் அருமை ஊழியனே, நீ என்னை பார்க்கணும் அப்படின்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான வாசி அப்படின்ட்டாரா. அப்படின்னு போயிட்டாரா. எப்படி எப்படி மத்தேயு, மார்க்கு, லூக்கா. இவர் முழங்கால நின்று இரநூறு முறை வாசிச்சாராம். He was reading two hundred times by kneeling. இரநூறு முறை வாசிச்சாராம். எவ்வளோ ஒரு ஆயத்தம் பாருங்களேன். இன்னைக்கு சேர் போடுறோம், உட்கார்றோம். சில நேரத்தில் கீழே உட்கார முடியாது, உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்காரும், அது வேற விஷயம். அது இல்லை, இருதயம் எப்படி இருக்கு? எவ்வளோ ஆயத்தங்கள், ஏராளமான ஆடு மாடுகள், பாடல்கள், கீத வாத்தியங்கள், சுரமண்டலங்கள், தம்புரு, கைத்தாளங்கள், மெல்லிய புடவை போன்ற ஆடைகள், இதெல்லாம் வச்சு கர்த்தரை ஆராதிக்கும் போது கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று.